அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று எழுபத்தி மூன்றாவது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இறைநாமம் என்னவென்றால் அல் ஆஹிர் என்கிற இறைநாமம். இன்றைய இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனில் மிகவும் முக்கியமான ஒரு பலன் யாரு என்று தெரியுமா? முதியவர்கள் தன்னுடைய வாழ்வு இறுதி நாளில் தன்னுடைய இறுதி நேரம், இறுதி நொடிகள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிவிட்டு மௌத்தாக வேண்டும் என்ற நல்ல ஆசையுடன் இருப்பவர்கள் தினமும் இரவு நேரத்தில் அல் ஆஹிர் என்கின்ற இறைநாமத்தை ஆயிரம் தடவைகள் ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அவருடைய இறுதி நேரத்தில் கலிமா என்பது அவருடைய நாவில் வரும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல் ஆஹிர் என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.